Lord. ஆண்டவரும் அருமை ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அற்புதமான காணொலியின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி, இன்னைக்கு உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு வார்த்தை. நான் மத்தியானம் ஒரு காரியத்தை குறித்து யோசிச்சுட்டு இருந்தேன். சில நேரங்கள்ல நம்ம இன்னும் எவ்வளவு காலத்துக்கு தான் ஆண்டவரே இப்படி போராடிக்கிட்டே இருக்கிறது, எங்க சிறையிருப்பு எப்ப மாறும், எங்க நெருக்கடி எப்ப மாறும், எங்க உபத்திரவம் எப்ப மாறும் அப்படின்னு சொல்லி நாம நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற போராட்டங்கள், சத்ருவினுடைய அந்த நெருக்கடிகள், அவன் மூலமா கிடைக்கக்கூடிய நெருக்கடிகள், இது எப்ப முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நான் இப்படி யோசித்துக் கொண்டிருக்கும் போது சில நேரங்கள்ல இந்த போராட்டம் நம்மளை ரொம்ப சோர்ந்து போக பண்ணுது, ரொம்ப சோர்ந்து போக பண்ணுது. சத்ருவானவன் தந்திரமாக நம்மளோட அவனுடைய யுத்தத்தை நடப்பிக்கும் போது அவனுடைய யுக்தியே என்ன அப்படின்னா, அவன் நம்மளை மேற்கொள்ளணும்னா நமக்கு சோர்வை கொடுக்கணும். நம்ம எப்ப சோர்ந்துடுறோமோ அப்ப அவன் நம்மளை அடிச்சிருவான், அப்ப நம்ம தூக்கிடுவான், நம்மளை தாக்கிடுவான். நான் சொல்றேன், ஆண்டவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவத்தையும் கொடுக்கிற தேவன். சில நேரங்கள்ல எப்ப இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு வரும், எப்ப இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும், அவன் எவ்வளவு காலத்துக்கு தான் இப்படி போராடிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆண்டவர் அதற்கு கொடுக்கிற ஒரு பதில் என்ன தெரியுமா? ஏசாயா 17வது அதிகாரம் 14வது வசனம் விதமா சொல்லுது, இதோ சாயங்காலத்திலே கலகம் உண்டாகும், விடியற் காலத்துக்கு முன் அவர்கள் ஒளிந்து போவார்கள். இதுவே நம்மை கொள்ளையாடுகிறவர்களின் பங்கும் நம்மை சூறையாடுகிறவர்களின் வீதமுமாய் இருக்கும். கவனிங்க, ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. சாயங்காலத்தில் கலகம் உண்டாகும், விடியற் காலத்திற்கு முன் அவர்கள் ஒளிந்து போவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா it is very short period, ஒரு குறுகிய காலம். சாயங்காலம் ஆரம்பிச்சு காலை விடியறதுக்கு முன்னால இல்லாமல் போவார்கள். அவங்களுடைய, நீங்க நினைக்கலாம், சத்ருவானவன் என்னுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் திருடிட்டு போயிடுவான். நான் சொல்லுவேன், அவனுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அளவை கடவுள் வச்சிருப்பாரு. அவன் செயல்படுறதுக்குன்னு, அவனுடைய ஆதிக்கத்தை, அவனுடைய அதிகாரத்தை செயல்படுத்துவதற்கு அவனுக்குன்னு ஒரு டைம், ஒரு பீரியட் வச்சிருப்பார். அதுக்கு மேல அவனால ஆடலாம் முடியாது, அதுக்கு மேல அவனால உங்களோட போராடலாம் முடியாது. ஏன்னா அதுக்கு மேல அவனுக்கு பலனே இருக்காது. அந்த குறுகிய காலம், நான் சொல்றேன், ஆண்டவர் அமைதியா இருக்கிறார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் சொல்றேன், இந்த குறுகிய காலத்துல அதனாலதான் ஏசாயால இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம், இமைப்பொழுது கைவிட்டேன், உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து. அந்த இமைப்பொழுது அப்படின்ற அந்த பொழுது இருக்கு பாருங்க, உங்க இமை மூடி திறக்கிற அந்த செகண்ட், அந்ததான் அவனுடைய அளவுங்க, அந்ததான் அவனுடைய அளவு. நான் சொல்றேன், அந்த குறுகிய கால அளவை வச்சு உங்களோட அவன் போராடி உங்களை ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? சோர்ந்து போயிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. உங்களோட போராடுகிற உங்கள் எதிரிக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் உங்களோட போராட முடியும். அதுதான் அவனுடைய அளவீடு. அந்த அளவுக்கு மேல உங்களோட அவனால என்ன செய்ய முடியாது, போராட முடியாது. நீங்க அவனுடைய போராட்டத்தை அவனுக்கு நிறைய காலம் இருக்குன்னு நீங்க நினைச்சு சோர்ந்து போறீங்க. சோர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். அவனுக்கு ஒரு குறுகிய காலம் தான் இருக்கு. அந்த ஒரு குறுகிய டைமுக்குள்ள உங்களை சோர்ந்து போக பண்ணுவான். நீங்க சொல்லுங்க, கொஞ்ச நேரத்துல ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல முடிய போகிற ஒன்னாலேயே இவ்வளவு தீவிரமா செயல்பட முடியும்னா, யுகம் யுகமாய் காலம் காலமாய் உன்னை மேற்கொள்வதற்காகவே என்னை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார் என் தேவன். உன்னால என்ன ஒண்ணு செய்ய முடியாது. பிரச்சனையே உன்னால ஒண்ணு செய்ய முடியாது. போராட்டமே உன்னால ஒண்ணு செய்ய முடியாது. சத்ருவே உன்னால ஒண்ணு செய்ய முடியாது. உன்னுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? உன்னுடைய ஆதிக்கம் எவ்வளவு தெரியுமா? உன்னுடைய தலையீடு எவ்வளவு காலம் தெரியுமா? சாயங்காலம் தொடங்கி காலையில விடியறதுக்கு முன்னால, விடியறதுக்கு முன்னால, விடியறதுக்கு முன்னால அவர்களை ஆண்டவர் ஒளியச் செய்வார், ஒளியச் செய்வார். நான் ப்ராஃபட்டிக்கலா பேசிட்டு இருக்கிறேன். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எதிராக வரக்கூடிய சத்ருவின் கூட்டத்தார், உங்களுக்கு விரோதமாக போராடுகிற போராட்டத்தின் கூட்டத்தார், உங்களுக்கு எதிராக எழும்பி செயல்பட வேண்டும் என்று துடிக்கிற கோராகின் கூட்டத்தாருக்கு ஆண்டவர் இரவு பொழுதில் ஒரு அழிவை தருவார். சாயங்காலம் தோன்றி காலையில விடியறதுக்கு முன்னால நீங்கள் விடியும் போது பிரச்சனையோடு விடிய போகிறதில்லை. உங்கள் விடிய புதிய விடியல் என்பது மகிமையான விடியலாக இருக்க போகிறது. ஆகவே இந்த இரவுல நீங்க படுக்கைக்கு போகும்போது உங்களோட போராடிக்கிட்டு இருக்கிற பிரச்சனையை பார்த்து நீங்க சொல்லுங்க, today night, tonight it's a last time. உனக்கான கடைசி நேரம் இதுதான். இன்னைக்கு நைட்டோட உன்னுடைய ஓட்டம் முடிய போகிறது சொல்லிட்டு படுங்க. காலையில எழும்பும் போது கர்த்தர் மகிமையான அற்புதத்தை செய்து உங்கள் வாழ்வில அற்புதங்களை பார்க்க உதவி செய்வார். கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஜெபம் பண்ணலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, இன்றைக்கு எங்களை பயமுறுத்துகிற, அச்சுறுத்துகிற, சோர்ந்து போக பண்ணும்படிக்கு எதிராக எழும்புகிற எல்லா சத்துருக்களுக்கும் இன்று இரவில் ஒரு முடிவை வைத்திருக்கிறீர். அதை நாங்கள் நம்புகிறோம். அவனுக்கு கால அளவீடு அதிகமில்லை, அவனுக்கு ஒரு குறுகிய காலம் இருக்கிறது. குறுகிய காலம் இருக்கிறது என்று அறிந்து அவன் தீவிரப்படுகிறான். நாங்கள் சொல்கிறோம், அவனுக்கு குறுகிய காலம் தான் இருக்கிறது. எங்கள் தேவன் எங்களுக்கு நீண்ட காலத்திற்கான ஆயுளை வைத்திருக்கிறீர். எங்கள் தேவன் எங்களுக்கு ஆண்டவரே நீண்ட நீண்ட நீடிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறீர். கர்த்தர் எங்களுக்கு அதை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அதை சுதந்திரிக்க போகிறோம். நாங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் தேவன் எங்களோடு இருக்கிறீர். சத்துருக்களை வெட்கப்படுத்தும்படி எங்கள் தலைகளை உயர்த்துவீர். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த காணொலியை பார்க்கிறவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you. Have a good night. நம்பிக்கையோடு படுக்கைக்கு போங்க. காலையில புதிய விடியல் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரும். ஆமென்.